ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து umrah பயணம் பண்ண போகிறோம். இன்றைக்கி துபாயிலேருந்து நம்ம Saudi Arabia வுக்கு ட்ராவல் பண்ணுறோம். நான் ஃபஸ்ட் டைமாக umrah போகிறேன். ஸோ இந்த பயணம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், வாங்க போகலாம். இந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்து இப்போ ட்ராவல் பண்ணுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். umrah போறியா? குடும்பத்தோடு எல்லாரும் போகிறாங்க. சார் துவா செய்யுங்க.
அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபிஸ் சஃபர். முழு உலகத்தாருக்கும் அகிலத்தார்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் ஆக்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய ஒரு உயர்தரமான ஒரு ஊரை நோக்கி செல்ல இருக்கின்றோம். அதே போல umrah என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அமலை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கு.
நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அபுதாபி வந்தாச்சு. அபுதாபியில் இங்கே மக்கள் வந்து பிக்கப் பண்ணுறாங்க. அல் கலீல் பின் அஹ்மத் இந்த ஏரியாவில் தான் வந்து பஸ் நிற்கிது. இங்கே தான் வந்து பிக்கப் பாயிண்ட் பார்த்துங்க. ஸோ லேடிஸுக்கு தனியாக தொழுகிறதுக்கு அந்த அந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஜென்ஸ் வந்து இங்கே தொழுதிக்கலாம். இந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் வண்டி நின்றுச்சு, எல்லாம் தொழுதுட்டு இப்போ கிளம்பியாச்சு. நான் கையில் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நேரம் ட்ராவல்னால கையில் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா சார் கையில் எடுத்துக்கலாம்ல, ஃப்ரீயாக இருக்கும்.
கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே நண்பர்களே, தொழுதுட்டு வந்து பஸ்ஸில் உட்காந்தாச்சு. இப்போ அபுதாபிலேருந்து கிளம்பி நேராக அடுத்து Saudi Arabia பார்டரு தாண்டி போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். இடையிடையில் அங்கே இங்கே டீ பிரேக் இந்த மாதிரி வண்டி நிற்கும். மணி வந்து இப்போ நாலு மணி ஆகுது. இங்கே வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு அப்புறம் அசர தொழுகிறதுக்கு இல்லாமனா ரெஸ்டாரண்ட். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம வந்து சப்பாத்தி அப்புறம் தால் இதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். நமக்கு தேவையான பொருட்கள் சாப்பாடுலாம் வாங்கியாச்சு. நைட்டு வந்து பார்டரில் நிற்கும், அதனால் வந்து அப்போ வந்து எதுவும் கிடைக்காது. அதனால் இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அதிகமாக ஃபோன்லாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா பவர் பேங்கில் நல்லா ஃபுல்லாக வந்து சார்ஜ் ஏற்றிட்டு கொண்டு வாங்க. ஃபோனு ஃபுல் சார்ஜ் ஏற்றிட்டு கொண்டு வாங்க. ஏன்னா சில சமயம் பஸ்ஸில் வந்து ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆக மாட்டேங்குது, அந்த மிஸ்டேக் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த இஹ்ராம் துணி இருக்கு இல்லையா, இந்த பை வந்து இங்கே ட்ராவல் கம்பெனிலேருந்தே கொடுக்குறாங்க. பெரிய ஆளுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு கிடையாது. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அங்கே நம்ம இஹ்ராம் கட்டுற அந்த தாயிப்னு ஒரு இடம் இருக்கும் சவுதியில், அந்த இடத்துல விற்பாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். ஸோ பெரிய ஆளுக்கு மட்டும்தான் இந்த பேக்கு கொடுப்பாங்க ட்ராவல் கம்பெனிலேருந்து. கரெக்டாக மணி வந்து ஏழு மணி ஆகுது. ஏழு மணிக்கு நம்ம துபாய் பார்டர் வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ்ஸுக்கு டோக்கன் போட்டிருக்காங்க. இங்கே வந்து நிறையா பஸ்ஸு நிற்கிது, ஒரு பத்து பஸ்ஸு நிற்கிது. இங்கே எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் இங்கேருந்து நம்ம எல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு. அப்புறம் அடுத்து சவுதி பார்டர் இருக்குது, அங்கே தான் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நம்ம இப்போ Saudi Arabia வந்தாச்சு. இப்போ காலையில் மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணி ஆகுது. செம்ம குளிராக இருக்குது. ஒரு இருபது செல்சியஸ் இருக்கும், அந்த அளவுக்கு ஜில்னஸாக இருக்குது. நைட்லாம் செம்ம குளிர். சவுதியை தாண்டின உடனே நம்ம வந்து துபாய் பார்டர் இருக்கு இல்லையா, துபாய் பார்டர்லேருந்து சவுதி பார்டரை தாண்டறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. என்னென்னா அவ்வளோ தூரம் இங்கே செம்ம கூட்டம், அதனால் வந்து ரொம்ப காத்திருந்து பண்ண வேண்டியது ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா Saudi Arabia ரியாத்தில் ஆரம்ப பகுதியில் இருக்கோம். இங்கே வந்து ஒரு பெட்ரோல் பங்கில் வண்டி பெட்ரோல் போட நிற்கிது. நம்ம அப்படியே வந்து டீ குடிச்சிட்டு கிளம்பலாம். அலைக்கு சலாம்.
நல்லா இருக்கீங்களா? உங்க சப்ஸ்கிரைபர் நினைக்கிறீங்க மலேசியால இருக்கிறீங்க.
அப்படியா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குல்ல? எல்லாரும் எங்க தரீங்க?
நான் துபாயிலேருந்து வர்றேன்.
துபாய் போறீங்க? மலேசியால தான் இருக்கிறீங்க?
ஆமாம், மலேசியாவில் இருக்கேன். துபாய் வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே umrah போகிறேன்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் இந்த கப்பலில் மெயின்டெனன்ஸ் மேனேஜரு.
அப்படியா, சரி சரி சரி.
சொல்ல நான் உங்க சப்ஸ்கிரைபர் சரிங்களா? பாப்பா நல்லா இருக்காருல்ல?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
பார்க்குறது நான் உங்களை வீட்டுல.
வீடியோ எடுத்துட்டேன், டிவியில் வருவீங்க பாருங்க.
வாங்க.
சரி சரி சரி, ஓகே. சரி.
YouTube. How to make it?
ஆ
كله سوبر مية.
வந்து பார்த்தீங்கன்னா சவுதி ரியால் பார்த்துங்க. சுலைமானி குடிப்போம். ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
وعليكم السلام ورحمة الله، كيف الحال؟ كويس؟
ஆ, டீ நல்லா இருக்கா?
ஆ, அருமையாக இருக்கு பாய். இந்த இந்த குளிருக்கு ஒரு இதமான ஒரு டீ குடிச்சா நம்ம எல்லாரும்.
அருமையாக இருக்கா? குளிருக்கு நல்லா இருக்கு. ஆ, எல்லாம் நம்ம ரசிகர்கள். ஆ, thanks bye. எல்லாருமே பஸ்ஸில் ஒரே குடும்பமாக நல்லபடியாக போயிட்டு இருக்கோம். எல்லா மக்களும் கலந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து துபாயிலேருந்து வரும்போது அதிகமான நேரங்கள் செலவழிச்சப்போ டயர்டாக இருந்தோம். ஆனால் சவுதி வந்தோடனே ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆ ஆமாம், இன்ஷால்லா மக்கா போனோன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கிளம்பியில இப்போ இங்கேருந்து கிளம்பி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரியாத்தில் சிட்டிக்குள்ளே போயிட்டு ஒரு கடையில் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்து அப்படியே போக வேண்டியதுதான். இன்னும் வந்து எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு எண்ணூறு கிலோமீட்டர் மக்காவுக்கு போகிறதுக்கு நைட் ஆயிரும். அப்படியே போயிட்டு அப்படியே நைட்டு umrah செஞ்சுருவோம். சவுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பாலைவனத்தை பார்க்க முடியுது. சவுதி பார்டர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரே ரோடு தான், ஃபுல்லாக பாலைவனம். பாலைவனத்திலேயே வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. ரியாத் வந்தோடனே தான் கொஞ்சம் அதிகமான கார்கள் பார்க்க முடியுது. இப்போ வந்து ரியாத் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து மந்தி பிரியாணி சொல்லியிருக்கோம். ஒரு பிரியாணி வாங்கி ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஆ, அப்படிதான். பிஸ்மில்லா. நல்லா இருக்கு. சில்லிப்படி இதுக்கு பேர்.
உண்மையிலே சாப்பிட்டு வந்து உட்காந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்கில் தான் எல்லா கடையுமே இருக்குது. சாப்பாடு கடை எல்லாமே பெட்ரோல் பங்கில் இருக்குது. அப்புறம் தனியாகவும் கடை இருக்குது. ஆனால் இது வந்து வண்டி பார்க் பண்ண பெட்ரோல் பங்கு தான் கரெக்டாக இருக்கிறதுனால இங்கே பார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாயிப் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துபாயிலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு பகல் ஒன்றரை நைட்டு பயணம் பண்ணி தாயிப் அப்படிங்கிற நகருக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம இக்ராம் துணி, அதாவது ஒயிட் கலரில் துணி கட்டிட்டு நாம் இப்போ அடுத்து வந்து மெக்கா மெக்காவுக்கு நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தாயிப் நகரம். நல்ல ஒரு பனி, செம்ம குளிராக இருக்குது. ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஹ்ராம் ஆடை வந்து கட்டியாச்சு. குளிச்சுட்டு இந்த இஹ்ராம் ஆடை கட்டிட்டு ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காய் சுண்ணத் தொழுதாச்சு. இப்போ வாங்க அடுத்து வந்து நம்ம மக்காவுக்கு போகலாம். தாயிப் நகரம் இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு மிக்க ஒரு நகரம். இப்போ நம்ம இந்த துண்டு கீழே கட்டுறது இருக்கு இல்லையா, அது நமக்கு ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பழக்கமாகாது. நானே வேற மாதிரி கட்டியிருந்தேன். அப்புறம் ஒருத்தர் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வாங்க நான் கட்டி விட்றேன்ட்டாங்க. அப்படி கட்டி விடுற மக்கள் வரும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து கட்டி விட சொல்லுங்கள். ஆனால் இருந்தாலும் நம்ம பேக்கை பத்திரமா பார்த்துக்குங்க. உங்கள் பேக்கை கொடுங்க, அங்கிட்ட வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா பேக்கை கையில் கொடுத்துருவாங்க, நீங்கள் கையிலே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உஷாராக இருக்கணும். எந்த தவறும் நடக்கலை, இருந்தாலும் நான் ஒரு ஜாக்கிரதைக்காக சொல்கிறேன்.
யா அல்லாஹ்,
யா அல்லாஹ், உனக்காக வேண்டி உம்ராக்காக வேண்டி நியத்து வைத்துக் கொள்கிறேன், ஏற்றுக்கொள்வாயாக, லேசாக்கி வைப்பாயாக.
உம்ராக்காக வேண்டி நியத்து வைத்துக் கொள்கிறேன், இதை ஏற்றுக்கொள்வாயாக.
யா அல்லாஹ். உருதுக்கு போயிட்டாரு. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு எல்லாம் தொழுதுட்டு பஸ்ஸுக்கு வந்தாச்சு. இப்போ அடுத்து இங்கேருந்து நேராக மக்காவுக்கு போகிறோம், ரூமுக்கு போகிறோம். ரூமுக்கு போயிட்டு லக்கேஜெல்லாம் இறக்கி வச்சுட்டு அடுத்து காலையில் போய் அங்கே இன்ஷால்லா பட்ஜெட் தொழுகிறோம், சுபுவு தொழுவ போகிறோம். ரெடியா?
லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம கிளாக் டவருக்கு பக்கத்துலேயே ரூம். மொத்தம் வந்து ஒரு மூணு பேர் தங்கிக்கிற மாதிரி ரூமு. ஹோட்டல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோட்டல் ரூம்லேருந்து வெளியாகி நம்ம வந்து umrah செய்ய போக போகிறோம். இந்த வீடியோ வந்து இதோடு முடிச்சுக்கிற போகிறோம். அடுத்து umrah செய்கிறது, காபத்துல்லா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளுடைய இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த ட்ராவல் கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.